ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து பக்தர்களுக்கும் மிக பணிவான வணக்கம். பகவத்கீதை இன்னைக்கு 14வது அத்தியாயம், அதில் 19வது ஸ்லோகத்திலிருந்து பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயம் மூன்று விதமான குணங்களை பற்றி பேசுகின்றது. நம்ம உண்ணக்கூடிய உணவு, பேசும் வார்த்தைகள், பழகும் விதம் எல்லாமே இந்த மூன்று குணங்களை சார்ந்தது. அதனால் இந்த அத்தியாயம் நம்ம வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான அத்தியாயம். 19வது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். நான்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திருஷ்டானுபஷ்யதி குணேப்யஸ்ச பரம் வெத்தி மத்பாவம் சோ அதிகச்சதி. அதாவது ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே இறைவனால் கட்டுப்படுத்தப்பட்டது. அவர் இந்த மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் என்று உணர்கிறானோ அவன் என் நிலையை, என்னுடைய உலகத்தை அடைவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது நம்ம போன வாரெல்லாம் பேசணும், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நம்ம மனிதர்கள், ஆன்மாக்கள், ஜீவாத்மா தான் இந்த மூன்று குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. பகவானுக்கு எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. பகவானுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுமே கிடையாது. அவர் மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். நான் போன வாரம் உடுப்பி போயிருந்தேன். நீங்க கூட நிறைய பேர் போயிருப்பீங்க. கர்நாடக மாநிலத்தில் மங்களாபுரத்திற்கு பக்கத்தில் உடுப்பி என்ற இடம் அழகான ஸ்ரீகிருஷ்ணர் ஆலயம் உண்டு. அங்க ஒரு தனி சிறப்பு என்னன்னா, கிழக்கு வாசல் அப்படியே அடைஞ்சிருக்கு. யாருக்குமே கிருஷ்ணரை கிழக்கு வாசல் வழியா தரிசனம் எடுக்க முடியாது. எல்லாருமே அந்த கோயிலை வலம் வைத்து மேற்கு பக்கத்துல ஒரு ஜன்னல் வழியாகத்தான் பகவானை தரிசனம் எடுக்க முடியும். அதுக்கு ஒரு அழகான கதை. முன்னர் காலத்துல ஒரு 200, ரொம்ப அதிக காலகட்டமெல்லாம் கிடையாது, ஒரு 300-400 வருடங்களுக்கு முன்னாடி கனகதாசர் என்ற ஒரு மாபெரும் பக்தர் இருந்தார். அவர் உயர்ந்த குலத்தில் பிறக்காததுனால அவருக்கு கோயிலுக்குள் அனுமதி வழங்கப்படவில்லை. அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. உயர்ந்த குலத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே கோயிலில் அனுமதி, அப்படி ஒரு காலகட்டம். அப்ப இவரை கனகதாசரை கோயிலுக்குள்ள விடலை. அவர் என்ன பண்ணார், மேற்கு பக்கமா வந்து பகவானை பற்றி அவ்வளவு மெய்மறந்து கீர்த்தனைகளை பாடுகிறார். என்ன பாடுறாருன்னா, நான் பொன் பொருள் எதுவுமே கேட்கவில்லை, உங்களுடைய தரிசனம் அதை மட்டும்தான் நான் கேட்டேன், வேற என்ன வேண்டும் என்று கேட்க பாட, கிழக்கு பக்கம் இருந்த கதவு தானே அடைந்து ஸ்ரீகிருஷ்ண பகவானுடைய விக்கிரகம் அப்படியே பின்னாடி திரும்பி விட்டது. மேற்கு பக்கமாக திரும்பி அங்க இருந்த செவுரு, அது ரெண்டு செவுரு இருந்தது, ரெண்டு செவுருமே உடைஞ்சு கனகதாசருக்கு மட்டுமே பகவான் தரிசனம் கொடுத்தார். பாருங்க, அங்க வாஸ்து அனைத்து சட்டதிட்டங்களையும் பகவான் தவறென்று நிரூபித்து விட்டார். பக்திக்கு முன்னுரிமை கொடுத்தார். எல்லாமே தங்க தவறாகி விட்டது. இந்த கனகதாசரின் வாழ்க்கையில ஒரு அழகானது, அவர் எப்படி பக்தராய் மாறினார் அப்படின்னு நீங்க கூட உடுப்பி எல்லாரும் போயிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம போனா ஜன்னல் வழியாகத்தான் பகவானை தரிசனம் எடுக்க வேண்டும்.
இவர் ஒரு குறுநில மன்னர். இந்த கனகதாசர் ஒரு நாளைக்கு போரில் தோத்து விட்டார். அழுகிறார், பகவானே என்னை இப்படி தோற்கடித்து விட்டாயே, என் தாய் இறந்து விட்டாள், என் நாடு பறிக்கப்பட்டு விட்டது, என் செல்வம் என் பெருமை எல்லாமே இழந்து அனாதையாக நிற்கிறேனே அப்படின்னு அழுகிறாரு. பகவான் சொல்றார், உன்னை என் பக்தனாக்குவதற்காகவே நான் இதை செய்தேன், இன்று முதல் நீ என் தாசனாகிவிடு என்கிறார். பாருங்க, நம்ம கையில் இருக்கிறதெல்லாம் போச்சே கிருஷ்ணான்னு அழுதுகிட்டு இருந்தா பகவான் என்ன செய்கிறாரு? உன்னை என் பக்தனாக்குவதற்காகவே அனைத்தையும் பறித்தேன் என்று சொல்லுகிறார். இதை கேட்டுக்கிட்டு எல்லாரும் பயந்துட்டு ஜபத்தை நிறுத்திடாதீங்க. இனி நாம ஜபம் பண்ண போய் நம்ம கையில் இருக்கிறதையெல்லாம் பிடுங்கி நிம்மதி இல்லாமல் ஆக்கி விடுவாரோ என்று. நம்மளை மாதிரி சாதாரண மக்களுக்கு பெரும் சோதனை எல்லாம் தரமாட்டார். நமக்கு வரக்கூடிய சோதனைகள் என்ன? பல்லு வலி, தலைவலி. ஏன் ஒரு வாரம் ஜபம் பண்ணலை? பல்லு வலினாலும் ஜபம் பண்ணலை, தலைவலி, வீட்டுக்குள்ள கணவன் மனைவி சண்டை சச்சரவு, நான் சொல்லுவதை இனி ஒரு பக்தர் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார் அப்படிங்கிற ஒரு கவலை. இவ்வளவு பிரச்சனை நமக்கு. பாண்டவர்கள் மாதிரி நம்ம நாட்டை யாராவது பிடுங்கிட்டு போயிடுறது, திரௌபதி மாதிரி நம்ம துணியை யாரையாவது பிடுங்கிட்டு போயிடுறது, இப்படிப்பட்ட சோதனைகள்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. நமக்கு சோதனைகளெல்லாம் எள்ளளவு மட்டுமே. அதைய நாம் பெரிதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இது சோதனைகளே கிடையாது. அப்ப இந்த கனகதாசர் அழுகிறாரு, என் நாடு போய்விட்டது, என் செல்வம் போய்விட்டது, பேர் புகழ் பணமெல்லாம் போய்விட்டதே கிருஷ்ணா, ஏன் இதை என் வாழ்க்கையில் செய்தாய் என்று அழுகும்போது, உன்மேல் எனக்கு தனிப்பட்ட பிரியம், அதனால தான் உன் கையிலிருந்து எல்லாம் புடுங்கிட்டேன், நீ என் பக்தனாகிவிடு என்று சொல்லுகிறார். பாருங்க, நம்ம எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அவர் வேற எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஏனென்றால் நாம் மூன்று குணங்களின் கட்டுப்பாட்டில் இருந்து தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். பகவான் அந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். நம்ம நம்ம கூட்டுக்குள்ள இருந்தே யோசிக்க கூடாது. இது இந்த உடல் என்று சொல்வதே ஒரு சிறைச்சாலை தான். இந்த சிறைச்சாலையை விட்டு வெளியே வர வேண்டும். அதனால் இந்த ஸ்லோகத்தில் சொல்றாங்க, பகவான் மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், அவரை இந்த மூன்று குணங்கள் தாக்கவே செய்யாது என்று சொல்லுகிறார். அடுத்தது 14வது அத்தியாயத்தில் 20வது ஸ்லோகம்.
குணான் ஏதான் அதீத்யத்ரின் தேஹி தேஹ சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ அமிர்தம் அஷ்ணுதே. மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். ஒரு மனிதனின் மிகப்பெரிய பிரச்சனை என்ன? இது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். புத்தரிடம் ஒரு குருநாதர் கேட்கிறாரு, இறப்பின் காரணம் என்ன? நீங்களும் யோசிங்க. ஏன்னா நீங்கள்லாம் மாமேதைகள், பண்டிதர்கள், அறிவாளிகள், ஞானிகள், பெரியவர்கள், பக்தர்கள். தமிழ் கீதா வகுப்பில் இருக்கக்கூடிய மாமேதைகள், அதிரதிகள். புத்தரிடம் ஒரு கேள்வி கேட்கிறாரு, பிறப்பின் காரணம் என்ன, சாரி இறப்பின் காரணம் என்ன என்று கேட்கிறார். உடனே நிறைய பேர் நிறைய பதில் சொல்றாங்க. இறப்பின் காரணம் பேராசை. இனி ஒருத்தர் சொல்றாரு, இறப்பின் காரணம் அவனுடைய இது அகந்தை. இப்படி நிறைய பேர் நிறைய பதில் சொல்லும் போது புத்தர் சிரித்து கொண்டே சொன்னார், இறப்பின் காரணம் பிறப்பு அப்படின்ட்டார். பிறந்தனால தானே இறந்தான், அவன் பிறக்கவே இல்லை என்றால் எப்படி இறப்பான்? நம்ம மாட்டிக்கொண்ட மிகப்பெரிய சிறைச்சாலை என்ன? 4 சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையுடைய 4 செவுரு என்ன? பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி. இதுதான் பெரிய சிறைச்சாலை. அவ்வளவு அழகா கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. ஜென்ம மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ அமிர்தமஷ்ணுதி. இதிலிருந்து வெளியே வரணும். யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு தவறை செய்து விட்டோம், நம்மளை கொண்டு போய் சிறைச்சாலையில கைதியாக கட்டி வச்சுட்டாங்க. யோசிச்சுக்கோங்க, நம்ம மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆசை என்னவாக இருக்க வேண்டும்? ஒரு நாளைக்கு அந்த ஜெயிலர் வந்து கேட்கிறாரு, ஐயா உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா? உடனே நம்ம சொல்றோம், ரொம்ப கொசு தொல்லையா இருக்கு, இங்க கொஞ்சம் நெட்டு மாட்டி விடுங்க, சிறைச்சாலை அறைக்குள்ள ஒரு ஃபேனை போட்டு கொடுங்க, சாப்பாடு வந்து எனக்கு இட்லி பிடிக்காது தோசை கொடுங்க. இதை கேட்பமா? இல்லை என்னை சிறைச்சாலையிலிருந்து சுதந்திரனாக விடுதலை செய்து வெளியே விடுங்கள் என்று கேட்போமா? நம்ம எதை கேட்போம்? முதல் விஷயம், சிறைச்சாலையில் ஒரு ஃபேனை போடுங்க, கொசு தொல்லை அதிகமாக இருக்கு, அதை சொல்லுவோமா? என்னை விடுதலை செய் என்று நாம் கேட்போமா? எதை கேட்போம்? முதல் விஷயம் ஃபேன், ரெண்டாவது விஷயம் விடுதலை. எதை கேட்போம்? விடுதலையைத்தான் கேட்போம். கிருஷ்ணர் வந்து பிறப்பு இறப்பு இதுல இருந்து உன்னை விடுதலை செய்யறேன் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்றோம்? என் மனைவி என் பேச்சை கேட்கறது இல்லை, அவ மனசை மாத்தித்தாங்க.
எனக்கு வந்து முதுகு வலிக்குது, அந்த முதுகு வலியை மாத்தித்தாங்க. சிறு சிறு ஆசைகள் அதனாலதான் வேதங்கள் இதை சிற்றின்பம் என்று சொன்னது. இந்த வார்த்தை நீங்க கேட்டிருப்பீங்க. இல்லற வாழ்க்கையில் மனிதனுக்கு கிடைக்கும் இன்பம் சிற்றின்பம், அது போதும் என்று விட்டோம். உன்னை வந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படின்னு சொல்ற இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து காப்பாற்றுகிறேன் என்று அவர் சொன்னா, எப்படியாவது ஃபேனை மாட்டி கொடு, எப்படியாவது என்னோட உடல் வியாதியை மாத்தி கொடு. இதை வந்து பிரபுபாதரின் ஆன்மீக குரு பக்தி சித்தாந்தர் ஒரு அழகான கதையில் சொன்னாரு. ஒரு பெரிய மன்னர் அரண்மனையிலிருந்து தினமும் வெளியே போகும்போது ஒரு பிச்சைக்கார சட்டியை வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறார். மன்னரும் என்றைக்கும் பிச்சை தானம் செய்வார். ஒரு நாளைக்கு மன்னருக்கே அலுத்து போய் சொன்னாரு, நாளைக்கு நான் வருவேன், நீ எதை கேட்டாலும் நான் தருவேன், ஆனா அதுக்கப்புறம் நீ பிச்சையே எடுக்கக்கூடாது. நீ நாளைக்கு செய்யும் யாஜகம் உன் கடைசி யாஜகமாக இருக்க வேண்டும். நல்லா யோசிச்சுக்கோ, இன்னைக்கு பூரா யோசிச்சுக்கோ, ஆனா அதுக்கப்புறம் நீ பிச்சை எடுக்கக்கூடாது. மன்னர் சொல்லிவிட்டார். இவனுக்கு தூக்கமே வரல. திரும்பி படுத்தான், அப்படி படுத்தான், இப்படி படுத்தான், யோசிக்கிறான் யோசிக்கிறான் யோசிக்கிறான். அடுத்த நாளைக்கு மன்னர் வரும்போது ஓடி போய் கேட்டார். மன்னர் கேட்டார், யோசிச்சியா? யோசிச்ச, என்ன வேணும்? என் பழைய பிச்சை சட்டி ஓட்டையாச்சு, புது பிச்சை சட்டியா கொடுத்துருங்கன்ட்டான். கேவலம் அவ்வளவுதான் யோசித்தான். இதை கேட்ட உடனே இந்த வகுப்புல இருக்கிற 700 பேரும் சிரிக்கிறார்கள். ஆனா இதுதான் என் வாழ்க்கை. பகவான் சொல்றார், உனக்கு என்ன வேண்டும்? மாபெரும் வரத்தை தருகிறேன். என்ன வேணும்? என் பல்லு வலியை மாத்தித்தா, கொஞ்ச நாளா கண்ணு சரியா தெரியாம இருக்கு, இந்த உடலையே மாற்றி தருகிறேன், உன்னை என் வைகுண்டத்திற்கு கொண்டு போய் என்னுடைய உடல் போல அழகாக உனக்கு ஒரு உடலை தருகிறேன். சாரூபியம். நம்ம என்ன கேட்கிறோம்? எப்படியாவது இந்த பேங்க் லோன் வாங்கி வச்சிருக்கேன், 3 மாசமா கட்டல, அதை கட்டித்தா. பாருங்க, இதைத்தான் வேதங்கள் சிற்றின்பம் என்று சொல்லுகிறது இல்லையா? இதெல்லாம் வகுப்பெல்லாம் கேட்டால் கூட முடிஞ்ச உடனே அடுத்த என்ன யோசிப்போம்? நைட்டு தோசை சுடலாமா, இட்லி சுடலாமா? அவ்வளவுதான் மனித வாழ்க்கை. மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பிறவி பெருங்கடலிலே மாட்டிக்கொண்டு தத்தளித்து கொண்டு ரொம்ப கஷ்டம். இந்த ஆசையை விட்டு வெளியே வருவது, இந்த சம்சார சக்கரத்தை விட்டு வெளிவருவது ரொம்ப கஷ்டம். மாபெரும் துறவிகள், மகாத்மாக்கள், பக்தர்களின் ஆசி இருந்தா மட்டும்தான் நடக்கும்.
அப்ப இந்த நாலு தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கணும். தயவு செய்து வேற எந்த பிரச்சனையும் பிரச்சனையாவே எடுத்துக்காதீங்க. சிரிச்சுக்கிட்டே இருங்க. திட்டுனாலும் சிரிங்க, சந்தோஷமா இருந்தாலும் சிரிங்க. லூசுன்னு நம்மளை விட்டுருவாங்க. சிரித்து கொண்டே இருங்கள். ஏனென்றால் நம் வாழ்க்கையில் அனுபவிக்கும் பிரச்சனைகள் பிரச்சனைகளே கிடையாது. உண்மையான பிரச்சனை என்ன? பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி. இது நாலு தான் உண்மையான பிரச்சனை. யாருக்காவது கட்டுப்படுத்த முடியுமா? அடுத்த பிறவியில் எந்த வீட்டில் பிறப்போம் என்று நமக்கு தீர்மானம் செய்ய முடியுமா? எப்பொழுது நான் இறக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்ய முடியுமா? மூப்பை வேண்டாம், ஓல்டேஜ் வேண்டாம்னு சொல்ல முடியுமா? எல்லாம் நம்ம கட்டுப்பாடுல. இந்த நாலு தான் மனிதனின் மிகப்பெரிய சோதனை. பாக்கி எல்லாம் வரும், அடுத்த நாள் போயிடும். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு திட்டுனவர்கள் நாளைக்கு புகழ்வார்கள், நாளைக்கு புகழ்ந்தவர்கள் அடுத்த நாள் திட்டுவார்கள். அன்பு, வெறுப்பு இதெல்லாம் இந்த உலகத்தில் சகஜம். நிரந்தரமான ஆனந்தமும் கிடையாது இந்த உலகத்தில், நிரந்தரமான துக்கமும் கிடையாது, நிரந்தரமான உறவுகளும் கிடையாது, நிரந்தரமான வேறுபாடும் கிடையாது, நிரந்தரமாக வெயில் காலமும் கிடையாது, நிரந்தரமாக மழைக்காலமும் கிடையாது, நிரந்தரமான நண்பர்களும் கிடையாது, நிரந்தரமான எதிரிகளும் கிடையாது. எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லாமே கண்ணாடியில் பார்க்கும் உருவம் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு போய் மாறிக்கொண்டே இருக்கும். இன்னைக்கு நம்ம கண்ணாடியில் பார்க்கிற உருவம் இருக்கு இல்லையா, இது நாளைக்கு இருக்காது. நிஜமெது பொய்யது, நிலையா இருப்பதெது, நீரிலும் நெருப்பிலும் காண்பது நிஜமா, நிலை கண்ணாடியை பார்ப்பது நிஜமா, உயிரெனும் மெய்யெனும் அறிவது நிஜமே. எது நிஜம் எது பொய்? நிலையாய் இருப்பது நிஜம். எது நிலையா இருக்கு? நம்ம போட்டிருக்கிற உடல் நிலையா இருக்கு, ஆடை நிலையா இருக்குமா? இந்த உடல் நிலையா இருக்குமா? நான் சேர்த்து வைத்த பணம் நிலையா இருக்குமா? கண்ணாடியில் பார்க்கும் என் முகம் நிலையாக இருக்குமா? எதுவுமே இருக்காது. நிலையா இருப்பது எது? நீரிலும் நெருப்பிலும் காண்பது நிஜமா? கிடையாது. நிலை கண்ணாடியில் பார்ப்பது நிஜமா? கிடையாது. உயிரெனும் மெய்யெனும் அறிவது நிஜமே. உடல் வேற ஆன்மா வேற என்று புரிந்து கொள்வது மட்டும்தான் நிஜம். நிறைய பேர் தூங்கிட்டாங்க போல இருக்கு. சரி, பரவாயில்ல, அடுத்த ஸ்லோகத்திற்கு போவோம். 14வது அத்தியாயத்தில் 21வது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச கைர்லிங்கைஸ்திரிகுணான் ஏதான் அதீதோ பவதி பிரபோ கிம் ஆச்சர கதம் கதம் சைத்தம் த்ரீன் குணான் அதிவர்த்ததே.
அர்ஜுனர் இதெல்லாம் கேட்டு நம்மளை மாதிரி குழம்பி போய், கிருஷ்ணா, ஒரு மனிதன் எந்த குணத்தில் இருக்கிறான் என்று எப்படி கண்டுபிடிக்கிறது? அவனுடைய பழக்க வழக்கங்கள் என்ன? அவன் அந்த குணத்திலிருந்து உயர்ந்து வருவானா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம வகுப்புல இவ்வளோ பேர் இருக்கிறோம். சிலவங்களுக்கெல்லாம் கோபம் தட்டு புட்டுன்னு வந்துடும், சட்டு சட்டுன்னு கோபம் வந்துடும். எதை சாதித்து விட்டோம் என்று இவ்வளவு கோபம்? ஒண்ணுமே சாதிக்கல. அவன் பகவானுடைய இச்சை இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு புல்லு கூட அசையாது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது எதற்கு இவ்வளவு கோபம்? கோபம், பொறாமை, சினம், அகந்தை, இதுதான் அவனை கட்டி வைத்திருக்கிறது. அர்ஜுனர் கேட்கிறார், எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரு மனிதன் எந்த குணத்தில் இருக்கிறான் என்று எப்படி கண்டுபிடிக்கிறது, அவனை அந்த குணத்திலிருந்து எப்படி உயர்த்துவது என்று கேள்வி கேட்கிறார். வந்து புத்தர் ஒரு முறை சொன்னார், நீ நல்ல நண்பர்களை தேர்ந்தெடு, நீ யார் என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னார். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். எப்படிப்பட்ட நண்பர்கள்? என் நிலையை உயர்த்தக்கூடிய நண்பர்கள் அல்லாம என் அகந்தைக்கு கூட்டு நிற்கிற நண்பர்கள் வேண்டாம். என்ன நடந்து தெரியுமா? இன்னைக்கு காலையில அவங்க என்ன திட்டிட்டாங்க. அப்படியா, நீ போன கொடு, நான் ரெண்டு திரும்ப திட்டுறேன். இந்த மாதிரி நண்பர்களே வேண்டாம். நம் குழியை பெரிதாக்கி பெரிதாக்கி ஆழத்தில் தள்ளி விடுவார்கள். என்ன இமோஷன்ஸ்க்கு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? இமோஷன், இமோஷனுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? யாராவது பதில் தெரிஞ்சா போடுங்க. திடீர்னு மறந்து போச்சு. அதாவது அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உணர்ச்சிகள், கரெக்ட், thank you. உன் உயர்வுக்கு உதவும் நண்பனை வைத்துக்கொள், உணர்ச்சிகளுக்கு உதவும் நண்பனை வேண்டாம் என்று சொல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உன் உயர்வை உதவும் நண்பனை வைத்துக்கொள், உன் உணர்ச்சிகளை உதவும் நண்பன் வேண்டாம் என்று சொல்லுகிறார். பாருங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு யாரை பிடிக்கும்? நம்ம அழுதோம்னா கூட உட்காந்து அழுகணும், நம்ம சிரிச்சோம்னா கூட உட்காந்து சிரிக்கணும், நம்ம என்ன செஞ்சாலும் நல்லதுன்னு சொல்றோம். இப்படிப்பட்டவர்களை தான் நமக்கு பிடிக்கும். ஆனா இவங்க நம்மளை அதள பாதாளத்துல தள்ளி விட்டுருவாங்க. என்னை உயர்த்தும் நண்பனே எனக்கு வேண்டும், என் உணர்ச்சிகளை உதவும் நண்பன் எனக்கு வேண்டாம்.
அதுதான் ஆன்மீக குரு. நம்ம அழுதாலும் சிரிச்சாலும் அவர் ரொம்ப நேரம் பொறுமையா இருப்பார். அழுது முடிஞ்சாச்சா, சரி வா விஷயத்தை சொல்றேன். ஆனா சாதாரண நண்பர்கள் என்ன, அழுத உடனே நம்ம கூட சேர்ந்து அழுது சிரிச்சு அப்படி ஆயிடுச்சா இப்படி ஆயிடுச்சா, நம் உணர்ச்சிகளை தூண்டி கிளர்ச்சி மூட்டுவார்கள். அப்படிப்பட்ட நண்பர்களே வேண்டாம். அர்ஜுனர் அழகான கேள்வியை கேட்கிறார். யார் எந்த குணத்தில் இருக்கிறார்கள் என்று எப்படி கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் ரொம்ப கஷ்டமே கிடையாது. நம்ம எல்லாருமே தமோ குணத்துல தான், அதனால பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனா பகவான் வந்து பதில் சொல்லுகிறார். என்னது? ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாசம் ச பிரவிருத்திம் ச மோகம் ஏவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவிருத்தானி காங்ஷதி. இது ஒரு பெரிய ஸ்லோகம். என்ன அர்த்தம்னா, யார் என்ன சொல்றது, அட்டாச்மெண்ட், அந்த அட்டாச்மெண்ட்டை வேண்டாம், என்னை மற்றவர்கள் புகழ வேண்டாம், அட்டாச்மெண்ட் வேண்டாம், இதையெல்லாம் வெறுக்கிறார்களோ அவர்களெல்லாம் உயர்ந்த சத்வகுணத்தில் இருக்கிறார்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி முனிவர்கள் தங்கத்தையும் கல்லையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்களாம். அதை நம்மளால முடியவே முடியாது. ஒருத்தர் கல் எடுத்து நம்ம மேல எரிஞ்சு மேல விழுந்துச்சுன்னா நமக்கு கோபம் வரும். அதுக்கு பதிலாக அவர் 100 கிராம் தங்கத்தை எடுத்து எரிஞ்சா நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் கூட வீசு அப்படிம்போம், வலிக்காது. கல்லால் அடிச்சா வலிக்கும், தங்கத்தால் அடிச்சா நமக்கு வலிக்காது. ஆனால் துறவிகள் இருந்தார்கள், தங்கத்தையும் கல்லையும் காஞ்சனமும் கல்லையும் ஒரே மாதிரி பார்த்தவர்கள், விருப்பு வெறுப்பை ஒரே மாதிரி பார்த்தவர்கள், இன்ப துன்பங்களை ஒரே மாதிரி பார்த்தவர்கள். அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப முக்கியமான வரிசை, புகழ்வதையும் இகழ்வதையும் ஒரே மாதிரி பார்த்தாங்க. நம்மளை வந்து யாராவது புகழ்ந்தா அதை மட்டும் நம்ம ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா? அதை வந்து நல்லா நல்லா இருந்ததுமா, நீங்கள் செஞ்ச இட்லி அப்படியா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சேன், நீங்கள் செஞ்ச பருப்பு வடை நல்லா இருந்தா அப்படியா, புகழ்வதை மட்டும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். யாராவது திட்டுனா மட்டும் மனம் வலிக்குது. அது ஏன்? இதை ஏற்றுக்கொண்டால் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லைன்னா இதை விட்டா அதையும் விட்டுறணும். நல்லதை மட்டும் ஏற்றுக்கொள்கிறோம், கொஞ்சம் வலி வந்தா அது வேண்டாம் என்று சொல். இன்ப துன்பங்கள் சேருவதுதானே மனித வாழ்க்கை. மழைக்காலமும் வெயில் காலமும் மாறி மாறி வருவதுதானே மனித வாழ்க்கை. ஒன்று மட்டும் போதும் என்று நினைக்கிறோம். அதனால தான் துறவிகள் என்ன செஞ்சாங்க, ரெண்டுமே வேண்டான்ட்டாங்க. இன்பமும் வேண்டாம் துன்பமும் வேண்டாம். அவர்களை ரொம்ப புகழும் போதும் அமைதியாகத்தான் இருப்பாங்க, திட்டும் போதும் அமைதியாகத்தே இருப்பார்கள்.
ஒரு முறை புத்தரை ஒருத்தர் திட்டுறாரு. புத்தர் சிரித்து கொண்டே போய்விட்டார். சீடர்கள் கேட்குறாங்க, இவ்வளவு திட்டிட்டாங்க, நீங்க கொஞ்சம் கூட கவலைப்படவே இல்லையே அப்படின்னு. உடனே புத்தர் ஒரு கதை சொல்றாரு. நான் ஒரு கிராமத்துக்கு போனேன், நிறையா பேர் இனிப்பு பலகாரங்கள் சாப்பிட கொடுத்தாங்க, எனக்கு பிடிக்கல, நான் திரும்ப கொடுத்துட்டேன் அப்படின்னார். அதுக்கும் இதுக்கும் என்னையா சம்பந்தம்? யாரோ இனிப்பு கொடுத்தாங்க, பிடிக்கலன்னு திரும்ப கொடுத்துட்டீங்க, அங்க நடந்ததுக்கும் இங்க திட்டுனதுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் சொன்னார், இவர்கள் என்னை திட்டினார்கள், அது ஒன்றுமே நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவங்களுக்கே கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னார். பாருங்க, இவர்கள் துறவிகள், அந்த அளவுக்கு மனம் உயர்ந்திருக்கிறது. மாபெரும் மேதைகள். பகவத்கீதை அதைத்தான் சொல்லிக் கொடுக்குது. என்னது? இந்த உடல்ல இருக்கிறோம், ஆணாக இருக்கிறோம், பெண்ணாக இருக்கிறோம், குழந்தைகளாக இருக்கிறோம், என்னென்னமோ உருவத்தில் இருக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள உயர்ந்து இந்த மூன்று குணங்களையும் கடந்து உயர்ந்து ஒரு முனிவன் எதில் பற்றில்லாமல் இருக்க வேண்டும். சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், ஆனா ஒன்னிலே பற்றில்லாமல் இருக்க வேண்டும். அந்த மனிதனுக்கு இந்த பிறவி பெருங்கடலை எளிதில் கடந்து விடலாம். இல்ல மரணமெனும் சோதனையில் மறுபடியும் தோற்று பிறப்பு இறப்பு என்று மறுபடியும் இந்த உலகத்தில் மாட்டிக்கொள்வோம். சங்கராச்சாரியார் சொன்னது மாதிரி புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜடரி ஜனனீ சயனம் இதி சம்சார விமோச்சன மார்க்கம் பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. நிறைய பேர் இருக்கீங்க வகுப்புல, யோசிச்சு பாருங்க. மறுபடியும் தமிழ்நாட்டில் பிறந்து ஆனா ஆவண்ணா எல்லாம் படிச்சு மறுபடியும் கல்லூரி இதுக்கெல்லாம் போய் கல்யாணத்தை பண்ணி இதே வாழ்க்கை எவ்வளவு முறைதான் மனிதன் திரும்ப திரும்ப செய்வது இல்லையா? அதனால் ஆன்மீகத்தை பிடிச்சு கொள்ளுங்கள். பாக்கி எந்த சோதனையும் சோதனையே கிடையாது. அதெல்லாம் வரும் போயிடும், கவலையே பட வேண்டாம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நன்றி. மறுபடியும் அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா.